வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஆளுமைகள் இதோ அரங்கில் பாராட்டு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். உள்ள வளர்ச்சியோடும் அறிவு வளர்ச்சியோடும் நின்று போகிற அனுபவம் அல்ல கல்வி, அது மானுட வளர்ச்சிக்கு படிக்கட்டாக அமைய வேண்டும் என்கிற உயரிய இலக்கை இதயத்தில் ஏந்தி அன்பில் மலர்வதே பள்ளி, பொய்யா மொழிதலே கல்வி என இயங்குகிற மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் முதலினுடைய மாலை வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது போன்ற புத்தக திருவிழாக்களை நடத்திட வேண்டும் என்கின்ற அந்த ஆணையை ஏற்று மூன்றாவது ஆண்டாக வெற்றிகரமாக திருச்சி புத்தக திருவிழா, குறிப்பாக தமிழக வரலாற்றில் பெண்கள் என்கின்ற கருத்தை மையமாக வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விழாவில் தலைமை உரையாற்றியிருக்கின்ற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் உயர்திரு பிரதீப்குமார் ஐஏஎஸ் சார் அவர்களே, அனைவரையும் ஆரம்பத்தில் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற டிஆர்ஓ மேடம் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது பாசத்துக்குரிய அண்ணன் நந்தலால் அவர்களே, மண்டல குழுவுடைய தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களே, சகோதரி ஜெயநிர்மலா அவர்களே, மாநகராட்சியினுடைய கல்விக்குழுவினுடைய தலைவர் சகோதரி மாமன்ற உறுப்பினர் பொற்கொடி அவர்களே, பொது உடைமை இயக்கத்தை சார்ந்திருக்கிற அண்ணன் சுரேஷ் அண்ணன் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து அரசு உயர் அதிகாரிகளுக்கும், குறிப்பாக இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற பெரியவர்கள் பாராட்டுக்குரியவர்களாக இன்றைக்கு ஒரு நான்கு பேரை நாம் கௌரவப்படுத்தியிருக்கோம் என்று சொல்லும் பொழுது அதில் கௌரவப்படுத்தப்பட்டிருக்கின்ற முனைவர் ஐயா ராஜகோபாலன் அவர்களே, முனைவர் ஐயா அந்தோணி குரூஸ் அவர்களே, அரிமா சௌம ராஜரத்தினம் அவர்களே, மருத்துவர் எம் ஏ அலீம் உள்ளிட்ட மேடை இருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் எங்களது பப்பாசியை நிர்வாக சார்ந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் முதலினுடைய வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற திருவிழாக்களை நடத்தும் பொழுது நமது மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் இதற்காக அவர் எடுக்கின்ற அந்த முன்னெடுப்பு, அண்ணன் நந்தலால் அவர்கள் சொன்னது போல ஒரு செயலை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை திருந்த செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை திருச்சி மாவட்டம் பெற்றிருக்கின்றது.
அந்த வகையில் இன்றைக்கு மிக சிறப்பான முறையிலே இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார் அவர். இங்கே உரையாற்றிருக்கின்ற அவர் பல்வேறு கருத்துக்களை இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார். குறிப்பாக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களாக இருந்தாலும் சரி, அல்லது கலை நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கின்ற மாணவர்களாக இருந்தாலும், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும், இந்த புத்தக திருவிழாக்களை நாம் நல்ல முறையில் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இங்கே நம்முடைய பள்ளி மாணவ செல்வங்களாக இருக்கிறீங்க. மூணாம் தேதி பள்ளிக்கூடம் திறக்கப்படும், குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சுன்னு சொல்லும்போது, இல்லை மூணாம் தேதி திறக்காதீங்க, அதை ஏழாம் தேதி திறங்க என்று உத்தரவிட்டவன் நான் என்று சொல்லும் பொழுது, அந்த ஏழு நாள் வீட்டில் உட்காந்து சும்மா இருக்கக்கூடாது. ஆறாம் தேதி வரைக்கும் நடக்கிற அந்த புத்தக திருவிழாக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற என்னுடைய ஆசை. பசியை நாம் தீர்த்து கொள்வதற்காக ஒரு புக்ஸுக்கான ஒரு பொஃபே சிஸ்டம் இது. உள்ளே நுழையும் போது ஒரு ஸ்டாலில் உங்களுக்கு பிடித்த ஒரு புத்தகம் இருக்கும், இன்னொரு ஸ்டாலில் இன்னொரு புத்தகம், இப்படி ஒவ்வொரு ஸ்டாலையும் ஃபஸ்ட்டு பார்வையிடுங்கள். உங்களுக்கு என்னென்ன தேவை, எதில் இன்ட்ரெஸ்ட்னு பார்த்து புத்தகத்தை வாங்க. பெரிய புத்தகத்தை தான் படிக்கணும், அதெல்லாம் பெரிய பெரிய அறிவாளி படிக்கிற புக்குப்பா, நாம் எப்படிப்பா அதை போய் படிக்கணும் தயவுசெய்து நினைக்கவே கூடாது. அந்த சிந்தனையே இருக்கக்கூடாது. இன்னைக்கு வரும்போது கூட பார்த்தேன், ஒரு ஸ்டாலில் வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு புத்தகம் விற்கிறாங்க, வெறும் இருபது ரூபாய்க்கு புத்தகம் விற்கிறாங்க. சின்ன புத்தகமாக இருந்தாலும் சரி அதை வாங்குங்க, அதை முதல்ல படிக்க தொடங்குங்க. அந்த வாசிப்பு இயக்கம் என்பது, அந்த வாசிப்பு பழக்கம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்காக அதை சொல்றேன். நம்முடைய கலெக்டர் சார் சொன்ன மாதிரி அதை கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, படிக்க படிக்க உங்களுக்கான ஒரு புது சிந்தனைகள் வரும். ஒவ்வொரு விதமான கருத்துக்களையும் பகுத்தறிந்து பார்க்க பழகிக்கிங்க நீங்கள். ஆக புதுசாக ஒரு டீச்சர் தான் பாடம் நடத்தி நீங்கள் புரிய வைக்கணும் அவசியம். நீங்கள் படிக்க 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 ஏன் இந்த இது ஏன் இப்படி சொல்லியிருக்காங்க, இந்த கருத்து எதனால் இந்த கருத்து சொல்லப்பட்டது என்பது உங்களை நீங்களே செல்ஃப் அசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க நீங்கள். அதனால தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அந்த கருத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் சொல்லியிருக்காரு. நம்முடைய அடிப்படையாக நமக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவைக்கு அடுத்த கட்டம் எந்த இதுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் புத்தகம் வாங்குவதற்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். தங்குவதற்கு நல்ல வீடு, நல்ல ஒரு வாகனம், குடும்பம் நடத்துறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டோன்னா அடுத்தது ஆடம்பரத்தை தாண்டி நாம் அதிகப்படியாக எதுக்காக அடுத்த இடத்தை தர வேண்டும் என்று சொன்னால் நல்ல புத்தகத்திற்கு அந்த இடத்தை தர வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா சொல்லுகிறார். ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு பாடகசாலை அமைந்து விட்டது என்று சொன்னால் நாட்டினுடைய நிலை முன்னேற்ற பாதைக்கு செல்லும் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. ஆக அந்த புத்தகத்தினுடைய அந்த முக்கியத்துவத்தை உணர்ந்தனால்தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர், திராவிட மாடல் அரசை நடத்தக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் நூலகத்திற்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை தருகிறார். ஏன் நம்முடைய திருச்சி மாவட்டத்திற்கே முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டு பெயரில் ஒரு புதிய நூலகத்தை அவர் அறிவித்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே முத்தமிழர் கலைஞர் கொண்டு வந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னையில் இருக்கின்றது. ஏற்கனவே கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரை இருக்கின்றது. இப்போது கோயம்புத்தூருக்கு ஒன்று அறிவிச்சிருக்கோம், நம்முடைய திருச்சி மாவட்டத்திற்கும் நம்ம அறிவிச்சிருக்கிறோம்.
வாசிக்கலாம் வாங்கன்னு புத்தகம் சொல்லுது, ஆனா வா சிக்கலாம் அப்படின்னு சொல்றது எது பார்த்தீங்கன்னா செல்போன். அதனால நீங்க செல்போன்ல ரொம்ப தேவையில்லாதெல்லாம் பார்க்கறத ஒதுக்கி தள்ளிவிட்டு புத்தகத்தை நிறையா வாசிக்கிறக்கூடிய பழக்கத்தை நீங்க உருவாக்கிக்கணும். அதனால தான் அண்ணன் நந்தலாலா போன்றவருடைய பெரும் முயற்சி. எதற்காக இதுக்கு இவ்வளோ மெனக்கெடுறோம் நாங்கள்? இது வேற ஏதாச்சும் ஒரு எக்ஸிபிஷன் ஒரு பொழுதுபோக்கு எக்ஸிபிஷன் போட்டுட்டு போயிடலாமே, எல்லாரும் பாராட்டலாமே. ஆனால் அதற்கு தான் ஒரு சமுதாயம் இருக்கின்றதா? ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை படைக்க வேண்டும் ஒரு அரசாங்கம் நினைக்கும் பொழுது வெறும்னு ஒரு முதலமைச்சர், ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் சேர்ந்து நினைச்சிட்டா மட்டும் அது அமைஞ்சிடாது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இங்கே நந்தலால் அண்ணன் சொன்ன மாதிரி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்கும் ஒரு வருஷத்துக்கு. ஆனா முன்னூத்தி எண்பது நாட்களும் ஒட்டுமொத்த உலகத்திலேயே ஒரு மாநிலத்தில் இது போன்ற புத்தக திருவிழா நடக்குதுன்னா அது நம்ம தமிழ்நாட்டிற்கு இருக்கின்ற பெருமை. அதனால தான் இன்றைக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் லைப்ரரிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெறக்கூடிய ஒரு முதியவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவரால் லைப்ரரிக்கு போய் புத்தகம் படிக்க முடியாது. வீட்டிலே ஒரு முதியவர் இருக்கிறாரு, அவரால் நடக்க முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கிறாருன்னு சொன்னால் அவரால் லைப்ரரிக்கு நேரடியாக சென்று புத்தகம் வாங்கி படிக்க முடியாது. அதுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் லைப்ரரிங்கிற வகையில் ஒவ்வொரு நூலகத்திலையும் இது போன்ற தனியாக ஒரு அமைப்பை வைத்து நீங்கள் தொலைபேசியை தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா அவங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்கறது, அந்த ஆஸ்பத்திரிக்கே கொண்டு வந்து கொடுக்கறது. இன்னைக்கு நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே அதை கொண்டு வந்துட்டார் புத்தகத்தை. ஆக இப்படி இந்த புத்தகத்தை ஏன் நாம் படிக்க வேண்டும் என்று சொன்னால் உலக அறிவை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இவ்வளோ மெனக்கடும், இத்தனை ஸ்டால்ஸ் போகிறவங்களாம் இங்கே வந்திருக்கிறாங்க என்று சொல்லும் பொழுது நமக்கு தேவையான புத்தகத்தை வாங்கி படிக்கின்ற பழக்கத்தை தயவு செய்து நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான். பிள்ளைகளோட உட்காரும்போது யூனிசெஃப்ல தான் சொல்லுவாங்க, how to teach your children to love reading அப்படின்னு சொல்றாங்க. புத்தகத்தை காதலிக்கிற அளவுக்கு அந்த பிள்ளை எப்படி கொண்டு செல்ல வேண்டும்னா ஒன்றும் இல்லை, daily ten to fifteen minutes, பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்து ஒரு சின்ன புத்தகத்தை உங்க பிள்ளையோட உட்காந்து வாசிங்க. நீங்க நீங்க எவ்வளவோ பொழுதுபோக்கு பார்க்குறோம், எவ்வளவோ டிவி பார்க்குறோம், எவ்வளோ சீரியல் பார்க்குறோம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் வேணாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த புத்தகத்தை எடுத்து அந்த பிள்ளையோட உட்காந்து ஒரு பொழுதுபோக்காவே ஒரு விளையாட்டுத்தனமாகவே படிக்க ஆரம்பிங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அந்த பிள்ளையோட உட்காந்து நீங்கள் வாசிக்க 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 அந்த குழந்தைங்களுக்கு தன்னை அறியாமல் அந்த கியூரியாசிட்டி வந்துடும் அப்படின்னு யூனிசெஃபோடைய கட்டுரையே சொல்லுது. ஆக இவ்வளோ கல்வியாளர்கள் இவ்வளோ ஆராய்ந்து ஒரு கட்டுரை வழங்குகிறோம் என்று சொல்வது யாருக்காக? இது நமக்காக, நம்முடைய பயன்பாட்டிற்காகத்தான். ஆக நம்முடைய பிள்ளைகளை இன்னைக்கு இருக்கின்ற காலத்துல பல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துருச்சு, அதை நீங்க மறுக்க முடியாது, அதை நீங்க தடுக்க முடியாது. ஆக அதுலேயே அந்த பிள்ளைகளை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வாசிப்பு பழக்கத்தை அந்த குழந்தைங்களுக்கு நீங்க கொண்டு வாருங்கள். அதனால தான் இன்றைக்கு நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக ஒவ்வொரு ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் லைப்ரரிக்கு சென்று அந்த பிள்ளைங்களுக்கு என்ன புத்தகம் பிடிக்குதோ அதை அவங்க வாசிக்கலாம் என்று நாங்கள் சொல்கின்றோம். பிள்ளைங்க அந்த புத்தகத்தை படித்ததுக்கு பிறகு அந்த என்ன அவங்க உள்வாங்கி இருக்கிறார்களோ அது சார்ந்து ஒரு கட்டுரை எழுதலாம், அது சார்ந்து ஒரு ஓவியம் வரையலாம், அது சார்ந்து ஒரு கவிதை எழுதலாம். இதுல தேர்ந்தெடுக்கக்கூடிய இது போன்ற அந்த மன்ற ஆக்டிவிட்டிஸ், கிளப் ஆக்டிவிட்டிஸ்ல தேர்ந்தெடுக்கின்ற பிள்ளைகளை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருபத்தைந்து பிள்ளைகளை நானே ஃபாரின் டூர் நான் கூட்டிட்டு போறேன் ஒவ்வொரு வருஷமும். இதை சொல்வதற்கு காரணம், இது ஃபாரின் டூப்புங்கிறது வெறும் ஊர் சுத்தி பார்க்கறதுக்கு மட்டும் இல்ல, அதுவும் ஒரு கல்வி சுற்றுலா தான். அங்க போகும்போது பார்த்தீங்கன்னா அங்க ஒரு யூனிவர்சிட்டிக்கு கூட்டு போறோம், அங்க இருக்கின்ற பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போறோம், அங்க இருக்கின்ற ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன்ஸ் கூட்டு போறோம். ஏன் என்று சொன்னால் வீட்டிலே உட்கார்ந்து ஒரு கிராம பகுதியை சுருங்கி விடாமல் உங்களுடைய அறிவை விசாலப்படுத்துங்கள். அதுக்காக தான் இது போன்ற பழக்கத்துக்கு ஒரு போட்டி மூலமாக நான் கொண்டு செல்கின்றோம். ஆக இதையெல்லாம் உணர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா இதற்கென்று பல கோடிகளை இன்னைக்கு ஒதுக்கீடு செய்து, வெறும் சென்னையில மட்டும் நடந்தா பத்தாது, இது போன்ற புத்தக திருவிழா ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது நடந்தாக வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் இது போன்ற புத்தக திருவிழாக்களை நாம் தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்றவர்கள் குறிப்பாக ஏழாம் தேதி தான் ஸ்கூல்னு கை தட்டினீங்க பார்த்தீங்கன்னா பெரியவங்களாம், தயவுசெய்து வீட்டுக்கு போய் பிள்ளைங்களுக்கு அட்லீஸ்ட் இந்த ஏழாம் தேதி வரைக்குமாவது நான் சொன்ன மாதிரி டெய்லி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பழக்கப்படுத்தி பாருங்க. நீங்களே உங்களுக்கே அந்த பிள்ளையோட நடவடிக்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த நல்ல மாற்றத்தை தொடங்குகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமையட்டும் என்று சொல்லி இதற்கு உறுதுணையாக இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கான்செப்ட்ல இங்கே நந்தலாலான் சொன்னது மாதிரி ஒரு கவிதையாக இருக்கட்டும், நம்முடைய கலை சார்ந்ததாக இருக்கட்டும், இலக்கியம் சார்ந்ததாக இருக்கட்டும், ஏன் ஒவ்வொரு நாளும் பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் இன்னைக்கு பேசிருக்கிறாங்க. நந்தலாலானே ஒரு பட்டிமன்றத்தை நடத்த போகிறாரு. ஸோ இதெல்லாம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பல இடத்துக்கு பிள்ளைங்களை கூட்டிட்டு போகும்போது இது போன்ற இடங்களுக்கும் பிள்ளைகளை கூட்டு வருகின்ற அந்த பழக்கத்தை பெரியவர்கள் நீங்களும் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றி. குறிப்பாக என்னுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.